ஒரு மரியாதைக்கு ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டா வந்தோமா சாப்பிட்டோமா கிளம்புனோமான்னு இருக்கணும். அப்படி இல்லாமல் 18 மணி நேரம் சீட்டை போட்டு உக்காந்து சென்னை வாசிகள் எல்லாத்தையும் புயலில் பெரிய அளவில் சிரமப்படுத்திட்டு போயிருச்சு இந்த டிட்வா அப்படிங்கிற சென்னைக்கு அலையாத விருந்தாளி. இந்த விருந்தாளி பண்ண வேலைகள் எல்லாத்தையும் சென்னை மக்கள் வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் சிரமப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. இதில் சென்னை மெட்ரோ ரயில் இருக்குல்ல, அது நல்லா சூப்பரான ட்ரெயின் தான். நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப குளு குளு ஏசியாக இருக்கும். அந்த மெட்ரோ ட்ரெயின்லையும் இந்த டிட்வா புயலால் பஞ்சாயத்து ஒன்று டெக்னிக்கல் இஷ்யூ ஏற்பட்டுருச்சுங்கிறாங்க. இந்த டெக்னிக்கல் இஷ்யூனால் மக்கள் இந்த சுரங்கம் இருக்குல்ல, சென்னையில் சுரங்க பாதைகள் இருக்குது, ஆனால் சுரங்கத்தின் வழியாகவே போக வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலை தான் இன்றைக்கி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சென்ட்ரலில் ஒரு முக்கியமான வழித்தடம் ஃபெயிலியர் ஆகுது. அப்போது மக்கள் அந்த இடத்துலேருந்து இறங்குறாங்க. இறங்கி நீங்கள் கேபிள் லைன்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த சுரங்கத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரியான காட்சிகள் வெளியிட்டாங்க சேட்டலைட் சேனல். இந்த ட்ரெயின் எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னா விமான நிலையத்திலேருந்து விம்கோ நகர் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். ஸோ இந்த மெட்ரோ ட்ரெயினால் மக்கள் பெரிய அளவில் சிரமப்பட்டாங்கங்கிற அந்த செய்தியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த காட்சியை பாருங்கள். இது வந்து பூந்தமல்லி பக்கத்தில் வேலப்பஞ்சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் பெய்த கனமழை. அந்த கனமழையில் ஒரு கார் ஒன்று, என்னங்க காசு பெரிய பணம் அப்படின்னு ஒரு கார் பாருங்கள். அந்த காரோட ஓனரால் அதை காப்பாற்ற முடிஞ்சா? அதை காப்பாற்றுறதுக்கு ஒரு தொழிலாளி தான் வரணும். ஸோ இப்படிப்பட்ட மழையில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கார் வந்து உள்ளுக்குள்ளே மூழ்கிடுச்சு. மூழ்கின அந்த காரை வந்து கடைசியில் யார் வந்து காப்பாற்றினான்னா போலீஸ்காரங்க தான் வந்து, போக்குவரத்து போலீஸார் அதை வந்து சரி பண்ணக்கூடிய காட்சிகள் அரங்கேறிச்சு. அடுத்ததாக வந்து இந்த காட்சிகளை பாருங்கள். இதுவும் ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான். சென்னை மக்களுக்கு இந்த காட்சிகள்லாம் ரொம்ப புதுசு கிடையாது. 2016 இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒரு பஸ்ஸு ஒன்று தண்ணிக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அந்த மாட்டின அந்த பஸ்ஸை வந்து மீட்க முடியல. அதற்கு பிறகு கிரேன் கொண்டு வந்து தான் இந்த இடத்துல இருந்து அதை மீட்டு கொண்டு போன காட்சிகள் அரங்கேறிச்சு. இதுவும் சென்னையினுடைய அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பூந்தமல்லிங்கிற ஏரியா. அவங்களுக்கு தெரியும், பூவிருந்தவல்லிம்பாங்க. நம்மளை தான் அடிக்கடி பேரை மாற்றிடுவாங்களே. இப்போ அந்த பேரை வந்து பூந்தமல்லி பூந்தமல்லின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த பூந்தமல்லி பேருந்து இருக்குல்ல, அதை தூக்கிட்டு போனது இந்த கிரேன் தான் தூக்கிட்டு போச்சு. நீங்கள் ரோடை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல சென்னையினுடைய ரோடு. இந்த ரோட்டில் தான் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க. அந்த வண்டிக்கு மேலே வந்து நீங்கள் உக்காந்துக்கிட்டு ஹெல்மெட்டை போட்டு நீங்கள் போகணும். அந்த உத்தரவை யார் தெரியுமா போட்டால்? இந்த ஜட்ஜு கிருபாகரன் அப்படிங்கிற நபர் தான். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜட்ஜாக இருந்த அவர். நீங்கள் மக்கள் எல்லாருமே வந்து ஹெல்மெட்டு போட்டு போகணும். 2 பேர் ட்ராவல் பண்ணிங்கன்னா 2 பேரும் ஹெல்மெட் போடணும். இல்லை குழந்தைய கூட்டு போனீங்கன்னா அந்த குழந்தையும் ஹெல்மெட் போடணும். சூப்பராக இருக்குல்ல.
அவர் எவ்வளவு வாங்கினாரு அப்படின்னு தெரியல, எங்கே அரசாங்கத்திட்ட இருந்து சம்பளம் எவ்வளோ வாங்கினாருன்னு தெரியல. ஆனால் அவர் மக்களுக்காக சிறப்பாக சேவை செய்யக்கூடிய ஒரு நல்லதொரு நீதிபதி. அவர் உத்தரவு போட்டு பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் மக்கள் இன்னமும் அந்த உத்தரவால் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் ஹெல்மெட் ரொம்ப அளவில் வித்துச்சு. ஹெல்மெட் கம்பெனிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு ஜட்ஜு தான் அவர். ஏன்னா ஒரு கல்லங்கப்படம் இல்லாத ஒரு மனிதரால் மட்டும்தான் அந்த மாதிரி சிந்திக்க முடியும். ரோடே இல்லை, ரோட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கப்படலை, ஆனால் ஹெல்மெட்டை மட்டும் நாங்கள் சரியாக போட்டு போகணும், டிராஃபிக் போலீஸ் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், இன்சூரன்ஸ் எடுக்கிறதும் எடுக்காததும் தனி மனிதனுடைய உரிமை அப்படிங்கிறதுக்குள்ளே எதுவுமே வராது, நீ இன்சூரன்ஸ் எடுத்தாகணும், லைசன்ஸ் வச்சாகணும், இவ்வளவு கொஸ்டினை வந்து ஒரு சாதாரண பொதுமக்கள்கிட்ட கிருபாகரன் அவர்கள் திணிச்சாங்க. பட் நல்ல ரோடு போடுங்க, அப்படி ரோடு போடலைன்னா அரசாங்கத்துக்கு நாங்கள் ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்கு திராணி இருந்ததா அப்படின்னு கேட்டால் அன்றைய தினத்தில் அவர் அதை சொல்லலை. கவர்மெண்ட்டை நோக்கி அவர் கேள்வி கேட்க முடியுமா? மிரட்டிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அவர் சிக்கி தவிச்சாரா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் இன்றைக்கி தேதிக்கு மக்கள் கேட்குறாங்க. ரோடே இல்லை, ஹெல்மெட் போடு ஹெல்மெட் போடுன்னு போக்குவரத்து போலீஸார்லாம் சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம். ஸோ மழையில் வந்து வாகனங்கள் சிக்கிருச்சு, ரோடு சரியாக இல்லைங்கிறதுக்காக அரசு வந்து எங்களுக்கு இழப்பீடு கொடுக்குமா ஒரு வாகனத்துக்கு அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறாங்க. இதையெல்லாம் இன்னைக்கு இந்த பெரிய தலையாக இருக்கக்கூடிய கிருபாகரன்லாம் ஜட்ஜாக இருந்தாருன்னா அவர் வந்து சிறப்பான தீர்ப்புகள் கொடுத்து மக்களை வந்து அப்படியே காப்பாற்றிருப்பார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சில படங்கள் வந்து அப்படியே கதை சொல்லிடும். என்ன மாதிரி படம் தெரியுமா? இந்த மாதிரி படம் தான். polimernews வந்து ஒரு கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த கிராஃபிக்ஸ் கார்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கார்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, 15 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும், யார் இதை சொல்கிறா? சென்னையினுடைய மேயர் பிரியா அவர்கள். சென்னையில் 15 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்தாலும் மழை நீரை வெளியேற்றக்கூடிய அளவிற்கு வடிகால் அமைப்பு உள்ளது. ஆண்டு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட வடிகால் பணிகளால், எப்படி வருஷம் பூரா நாங்கள் மேற்கொண்ட வடிகால் பணிகளால் தற்போது மழை நீர் தேங்கவில்லை என மேயர் பிரியா பெருமிதத்துடன் பேட்டி. ஓகே, இந்த படம் கதை சொல்லிருச்சு. பின்னாடி பாருங்க, ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி நிற்கிது. வடிகால் தான் அமைச்சிட்டாங்களே, அப்புறம் எப்படி இந்த தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிது அப்படிங்கிற கொஸ்டின் உங்களுக்கு தோணும். கேட்கக்கூடாது கேள்வி. ஏன் கவர்மெண்ட்டை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஆதரவாக பேசினா 200 ருபீஸ்ன்னு சொல்லுவாங்க, எதிராக பேசினா பிஜேபிம்பாங்க. அப்போ என்னதாண்டா நாங்கள் பேசுகிறது, எங்களுடைய கருத்துக்களை சொல்கிறது எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டால், நீ ஏன் சொல்கிற, போ சாக்கடை இல்லை போ அங்கே அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போது இந்த சாக்கடை தெரியுதா? இது வந்து மழைநீர் வடிகால் பாதியில் அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி. இது மாதிரி ஏகப்பட்ட இமேஜஸ் நீங்கள் கூகுளில் இருந்து எடுக்கலாம். ரெண்டாவது, இது கடந்த 24 மணி நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். சரியா? சென்னையில் மழைநீர் வடிகால் எதனால ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறத அரசுக்கு நான் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல மழைநீர் வடிகால் போட்டுடுறாங்க, சூப்பராக அதை ஃபோட்டோவும் எடுத்து போட்டுடுறாங்க. சரி, இந்த மழைநீர் வடிகால் போட்டிங்கல்ல கீழே அண்டர் கிரவுண்டில், இது ஒரு பெரிய பாதையாக போகுதா? சரி, அந்த பக்கத்துல இருந்து ஒரு பாதை வருதா? இந்த ரெண்டையும் ஏங்க ஜாயின் பண்ணாமல் விட்டீங்க? இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணாதானங்க வந்து தண்ணி வந்து ஒரு இடத்துல சீராக போய் கடைசியில் போக வேண்டிய இடத்துக்கு போகும். ஜாயிண்டே இல்லை. ஒரு இடத்துல வடிகால் போட்டுறாங்க, இன்னொரு இடத்துலேருந்து வருது இது. அப்போது மொத்தமாக போகும்போது அது ஒரே இடத்துல என்ன ஆகும், தண்ணி பீறிட்டு வெளியில் வருது. அப்போது எந்த இடத்துல அது ஓப்பனில் இருக்கோ இந்த மாதிரி அந்த இடத்துல ஒட்டு மொத்தமாக எல்லா தண்ணியும் போய் சேர்ந்துருது. இதுக்கு நீங்கள் ஆணி பிடுங்காமலே இருக்கலாமே அப்படிங்கிறத தான் மக்கள் வந்து கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இது நம்ம ஊர் கிடையாது, சென்னை நினைக்காதீங்க, இது வேறு ஒரு நாடு. ஆனால் எந்த நாடுன்னு தெரில. இது வந்து தரைக்கு மேலே போகக்கூடிய பகுதி இல்லை, தரைக்கு கீழே தண்ணிக்குள்ளே பஸ் விட்றான். கண்டிப்பாக அது சீனாக்காரன் தான் செஞ்சுருப்பான்னு நினைக்கிறேன். மற்ற நாடுகளில் தண்ணீருக்குள்ளே பேருந்து போகுது. நம்ம நாட்டில் நிலைமை என்ன தெரியும்ல, என்னடா இது நம்ம ஊராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டில் சாக்கடைக்குள்ளே தான் மனுஷன் நீச்சல் அடித்து போயிட்டுருக்கான். இன்ன வரைக்கும் மனித கழிவுகளை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலையம் தான். ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு நம்ம திருறோம், பெருமை பொங்க. இது அவரை மட்டும் நான் குற்றம் சொல்கிறதுக்காக இல்லை, யார் அரசாங்கத்தில் இருக்காங்களோ அவங்கள கேள்வி கேட்க வேண்டியது ஒரு பத்திரிகையாளனுடைய கடமை. சாதாரண பொதுமக்கள் கூட கேள்வி கேட்கலாம். ஓட்டு கேட்டுட்டு வர்றீங்கல்ல, வருவீங்கல்ல, அதனால் கேள்வி கேட்குறோம். ஸோ அரைவேக்காட்டுத்தனமான அரசு அதிகாரிகளால் அரசு என்ன செய்யும்? 4000 கோடி ரூபா நிதி ஒதுக்கும். அதை யார் எடுத்து செய்கிறது? அரசாங்க அதிகாரிகள் தானே செய்யணும். நீங்கள் செய்யாமல் விட்டதுனால தானே கேள்விகள் எழுது. இது வந்து தனிப்பட்ட ஒரு நபருடைய கேள்வியை யாரும் பார்க்காதீங்க. உங்களுடைய சார்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு ஓடுவீங்கல்ல, அப்போ உங்களுக்கு புரியும், ஆகா பிரசாத்னு ஒருத்தன் சொன்னானே அது உண்மைதான் போல அப்படின்னு நினைப்பீங்க. சரி, ஏழ்மையானவர்களை பற்றியே பேசி என்ன பிரயோஜனம்? பணக்காரங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லு பிரசாத் அப்படின்னு கேட்டால், இஎம்ஐ வாங்கி கார் வச்சு தான் பெரிய பணக்காரன்னு இந்த சொசைட்டிக்கு நிறையா பேர் ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுறோம். அந்த வகையில் இந்த காரெல்லாம் இன்றைக்கி வேளச்சேரியினுடைய மேம்பாலத்தில் போய் நிறுத்தி வச்சுட்டாங்க. மேம்பாலத்தில் காரை நிறுத்தக்கூடிய மக்கள் காருக்கு இடம் பிடிக்க பணக்காரர்களிடையே சண்டை, வரிசையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கோடம்பாக்கம் பிரிட்ஜு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டே பிரிட்ஜு உடஞ்சி போயிரும்டா, வண்டி எடுங்கடா முதல்ல அப்படின்னு கேட்டால் மழை வருது, வண்டி எங்கே போய் நிப்பாட்டுறதுக்கு? வண்டி நிப்பாட்டுறதுக்கு இவனுக்கு பார்க்கிங்கே கிடையாது. இதனால் பார்க்கிங் ஒரு படம் எடுத்திருக்காங்க, அதை கூட போய் பார்க்குறதுனா பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த பஞ்சாயத்து. ஸோ அது மாதிரி சென்னையில் வந்து கார் வாங்கிடுறாங்க, ஆனால் அது நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் இல்லாமல் மேம்பாலத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க.
தண்ணி இல்லை தண்ணி இல்லை அப்படின்னு ஒரு பீரியடில் சென்னையில் கஷ்டப்பட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு ஆட்டோக்காரர் அழகாக வந்து தான் பயணிக்கக்கூடிய பாதையில் எப்படி வந்து சென்னையில் இந்த டிட்வா அப்படிங்கிற புயல் எவ்வளவு தண்ணியை சேர்த்து வச்சுருக்கு பாருங்கள் ரோட்டில். இதெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் நீங்கள் புழல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரிலாம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம இப்படி தான் சேர்த்து வைக்க வேண்டிய நிலைமை இருக்குது. சரி, ரோட்டில் பூரா தண்ணி தேங்கிருச்சு. அந்த தண்ணி போன காட்சிகள் தான் பார்த்தீங்க. இப்போ அடுத்து இன்னொரு காட்சி பாருங்கள். முக்கியமாக இதெல்லாம் எந்தெந்த பகுதியில் தேங்கியிருக்குன்னு, ஒட்டுமொத்த சென்னையிலையும் இவ்வளவு தண்ணி தேங்குச்சுன்னு நான் சொல்ல வரல. சில இடங்கள்ல அரசு சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாக மக்கள் தப்பிச்சிருக்காங்க. பாருங்கள், காருக்கு மேலே வந்து தண்ணி வந்து அடிச்சுட்டு போகக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. இது எல்லாமே எந்தெந்த பகுதியில் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வரிசையாக. முக்கியமாக பெருமழையில் ஒரு பெரிய காற்றுங்கிறது முந்த நாள் அடிக்க தொடங்குச்சு. அந்த காற்றடிச்சதில் முக்கியமான சாலை சென்னை பசுமை வழிச்சாலை. அந்த பசுமை வழிச்சாலையில் அழகாக மரங்கள்லாம் இருக்கும். ரொம்ப காலமாக இருக்கிற மரங்கள், 100 ஆண்டுகள் 150 ஆண்டுகள் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் இருக்குது. அந்த கார் வந்து ஒரு மரம் விழுந்ததுனால சேதாரமாகி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்படியும் சென்னையில் இருக்குது. நீங்கள் செக்ரட்டேரியட் ரோடு பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். ஏன்னா அது அரசாங்க அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் பயணிக்கக்கூடிய இடம். இதே நீங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய பகுதியில், ஒரு குப்பம் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் ரோடை பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ பணக்காரனுக்கும் அரசு அதிகாரிகள் போகிறதுக்கு மட்டும் சூப்பராக ரோடு வச்சுருக்கீங்க. ஏழைகள் பயணிக்கக்கூடிய இடங்களில் மட்டும் ரோடை மோசமாக, ரோடே இல்லாமல் வச்சுருக்கீங்க. நாங்கள் மட்டும் என்ன இழிச்சு வாங்கிங்களா? எந்தெந்த பகுதிகள் தெரியுமா சேதமாயிருக்கு இந்த டிட்வா புயலால்? கோயம்பேடு மார்க்கெட் முழுவதுமாக தண்ணியில் மூழ்கி போச்சு. லாரி வந்து போக முடியல. ஒரு இடத்துலேருந்து பொருட்கள் இன்னொரு இடத்துக்கு போக அடுத்த 2 நாட்களுக்குள்ள காய்கறிகள் வந்து பெரிய அளவில் கிடைக்காம போகும். இல்லாட்டி காய்கறி மார்க்கெட்டில் அதை விளைவிச்சவங்க கஷ்டப்படுவாங்க. இடைத்தரகர்கள் பெரிய அளவில் லாபம் பார்ப்பாங்க. பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டால் அப்பாவி பொதுமக்கள். அம்பத்தூர், பூந்தமல்லி, பட்டாளம், பெரம்பூரில் சில பகுதிகள், பெரம்பூரில் நிறையா வேலை நடந்திருக்கு. ஏன்னா அது சேகர்பாபு சாரோட ஏரியா, கொஞ்சம் வேலை நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி கிழக்கு தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரத்தில் பள்ளமான ஏரியாவில் பூரா வீடு கட்டிட்டாங்க. அதனால் அங்கேயும் டேமேஜ். வேளச்சேரி, அது சேரி கிடையாது, இப்போ பணக்காரர்கள் வாழக்கூடிய இடமா மாறிடுச்சு. ஆனால் அது எல்லாமே தண்ணி தேங்கக்கூடிய இடம் தான். வேளச்சேரி, தரமணி, சோழிங்கநல்லூர், அதில் எப்போ வேணால் வந்து IT park வந்தால் கூட அங்கே தண்ணி தேங்க தான் செய்யும். மணலி ஏரியா, குறிப்பாக சடையன்குப்பம், இந்த ஏரியாக்கள் எல்லாத்துலேயுமே ஒரு கிராமமே இருக்கும். ஆனால் அந்த கிராமத்துக்கும் பாலத்துக்கும் இடையில வந்து கனெக்டிவிட்டிங்கிறது இருக்கவே இருக்காது. மக்கள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே தான் நடந்து வரக்கூடிய காட்சிகள் வருஷம் வருஷம் அரங்கேறுது. இதை சரி பண்ணுறதுக்கு அரசு முயற்சி பண்ணவே இல்லை. 103 படகுகள் தயார் நிலையில் அரசு வச்சுருக்காங்க. NDRF வீரர்கள் வந்து விழுப்புரம் போனவங்கள மறுபடியும் திருப்பி வர சொல்லிட்டாங்க. எது எப்படியாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு அரசு சில நல்ல விஷயங்களையும் செய்து அதுக்காக பாராட்டணும்.
என்னடா புதுசாக இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு அரசாங்க பஸ்ஸு, தமிழ்நாடு கவர்மெண்டோட பஸ்ஸு. நல்லா இருக்குல்ல? ஆனால் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. மேலேருந்து தண்ணி வடியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பஸ்ஸுக்குள்ளே மக்களும் இருக்கிற மாதிரி தான் காட்சிகள்லாம் இருக்குது. என்னடா இது புதுசாக இருக்குது, தமிழ்நாட்டிலையா இப்படி பஸ்ஸோட நிலைமை இப்படியா இருக்குது அப்படின்னு பார்த்தா, இங்கே பாருங்கள், அரசு பேருந்தை ஓட்டக்கூடிய ஒரு ஓட்டுநர், அந்த ஓட்டுநருக்கு மண்டைக்கு மேலே வந்து வடிவேலு மாதிரி கொண்டை இல்லை, ஆனால் கொடை இருக்குது. சூப்பராக இருக்குல்ல கொடை. இது பஸ்ஸினுடைய மேல் தளத்தில் இருக்கக்கூடிய உடைந்த பகுதி. இது பஸ்ஸுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சீட்டு, நம்ம உட்கார்றதுக்காக சூப்பராக சீட்டு போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. ஆனால் கம்பி மட்டும்தான் இருக்குது, சீட்டை காணாம். எங்கடா கொண்டு போனீங்க அப்படின்னு கேட்டால் தெரில, எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அரசு பேருந்தில் மழை நீர் கொட்டக்கூடிய காட்சியை பார்த்தீங்க. குடைக்குள் மலை, இதுதான் பார்த்திபனுடைய படம் ஒன்று இருந்துச்சுல, குடைக்குள் மலைன்னு. அது மாதிரி தான் தமிழ்நாட்டில் வித்தியாசமான டேரக்டர்கள் எல்லாமே நாங்கள் கண்டென்ட்டை வாங்கி வாரி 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 கொடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு காட்சிகள் தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது அரங்கேறும். நிதி, இந்த அரசு பேருந்துக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிதி ஒதுக்குவாங்க. அதெல்லாம் யார் பாக்கெட்டுக்குள் போனது அப்படிங்கிற கேள்வி. இப்போ உள்ள அமைச்சர் யாருன்னு கேட்டால் சிவசங்கர் சார். அவர் தான் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கார். அதை நிறையா வேலைகள் செய்கிறார் அவர். இந்த வேலையும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும், மக்களுக்கு கொஞ்சம் உதவலாம். இப்போ சென்னை மக்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? எப்பா போதும்பா, போதும், நிறுத்திக்கலாம், இந்த மழையை இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. சென்னையை விட்டு புயல் எப்பப்பா கரையை கிடக்கும் அதை சொல்லி தொலைங்கப்பா அப்படின்னு கேட்டால் 18 மணி நேரமாக சீட்டை போட்டு அமர்ந்து ஒரே இடத்துலையே சேரை போட்டு உக்காந்துருக்கு இந்த டிட்வா புயல். போயா போதுமையா நீ ஏற்படுத்தின தாக்கம் அப்படின்னு சொன்னால் எப்போ போவ நீ, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அது எண்ணூர் மாமல்லபுரம் பக்கத்தில் அப்படியே சென்னைக்கு தெற்கே கரையை கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் நீ இப்போ போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டால் ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நான் போயிட்டுருக்கேன், என்னோடய ட்ராவல் டைமே 5 கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லி அது இப்போ மெதுவாக நகர்ந்து போயிட்டுருக்கு. இன்று இரவுக்குள் அது கரையை கடக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மைய இயக்குநர்கள் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தாண்டி அவங்க தான் IMD தான் நமக்கு தகவல்களை சொல்லி ஆகணும். அவங்க சொல்கிறத தான் செய்தியாளர்களாகிய நாங்கள் மக்களுக்கு தகவலாக சொல்லுவோம். எது எப்படியாக இருந்தாலும் இன்றைக்கி leave கிடச்சிருச்சு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஜாலியாக இருக்காங்க. பெரும்பாலான ஸ்கூலில் டீச்சர்ஸையும் வர சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா CBSE school தமிழ்நாட்டில் அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. இதை தட்டி கேட்க வேண்டிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவார்டு மட்டும் வாங்கிட்டு அமைதியாக இருக்கார். CBSE எப்போ கேட்டாலும் சான்றிதழ்கள்லாம் காசை வாங்கிட்டு வாரி வாரி கொடுக்குறாங்க. SchoolLeave விட்டாங்க, ஆனால் டீச்சர்ஸை ஏன்டா வர சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை பெரும்பாலான ஆசிரியர்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய நிலை இதுதான். அரசு வந்து ஓட்டுக்காக அடுத்து கையேந்தக்கூடிய நிலை வரப்போகுது. அது இன்னும் 6 மாசத்துல ஆட்சியவே புரட்டி எடுக்க போகுது. அதுக்கு நிச்சயமாக பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயல்படாத ஒரு டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் பள்ளிக்கல்வித்துறை. அது செயல்பட்டுச்சு அப்படின்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய ஓட்டு மறுபடியும் இந்த திமுக அரசுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.